Hi guys, welcome to Chennai IAS Academy. So இன்னைக்கு நம்ம TNPSC Group 2 Mains, Group 2 2A Mainsக்கான general science டாபிக்ல இருந்து physics, ஓகேவா? அதுல ஒரு சில சின்ன முக்கிய டாபிக் தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்க்கும்போது ராக்கெட் அப்படின்றதுனா என்ன? ஸோ ராக்கெட்ல இருந்து எதெல்லாம் கொஷினா கேட்கறதுக்கு உனக்கு வாய்ப்பா இருக்கும், அப்படி வாய்ப்பா இருக்கக்கூடிய அந்த கொஷினுக்கு நீ எப்படி அழகா பிரசன்ட் பண்ணா பதில வந்து நம்மளால ஈஸியா மார்க்கை கெட் பண்ணிட்டு போக முடியும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ ஜென்ரலா நாங்கள் நோட்ஸ் வச்சிருக்கோம். ஈவன் தமிழ் மீடியமுக்கும் சரி இங்கிலீஷ் மீடியமுக்கும் சரி நோட்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த PDF வந்து நாங்கள் எங்களுடைய டெலிகிராம் பேஜில் ஷேர் பண்றோம். நீங்க போய் டெலிகிராம்ல Chennai IAS Academy channel search பண்ணீங்கன்னா அது வரும். இந்த PDF நாங்கள் ஷேர் பண்ணுவோம், நீங்க வந்து அங்க இருந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மெயின்ஸுக்கு எல்லாருமே ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கீங்க. ஓகே ஃபைன், எல்லாமே கரெக்ட் தான். ஆனா மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் ஆகிற நீ என்ன பண்ண, அதுக்காக என்ன எஃபர்ட் போட்ட? ஸோ 60,000 பேர் செலக்ட் ஆயிருக்காங்கன்னா 60,000 பேரும் எழுததான் போறீங்க, ஆமாவா இல்லையா? 60,000 பேரும் எழுதுவீங்க, 60,000 பேரும் பேப்பர்ல ஒரே மாதிரி பிரசன்ட் தான் பண்ண போறீங்க. இப்ப நான் வந்து ராக்கெட்னா ஒரு பதில் சொல்ல போறேன், அதை இன்னொருத்தர் மாத்தியா சொல்ல போறாங்க, அவங்களும் அதே பதில் தான் சொல்ல போறாங்க. ஆனா உன் பேப்பரை தனித்துவமா காட்டுறதுக்கு நீ என்ன முயற்சி பண்ண? இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கணும். 10ஓட 11 தான் என் பேப்பர் இருக்கக்கூடாது, அந்த 10ல 1 தான் என் பேப்பர் தெரியணும். அதுக்கு நம்ம என்ன முயற்சி பண்ணோம்? இதை எத்தனை பேர் யோசிச்சிங்க, இல்லை எத்தனை பேர் அதற்கான முயற்சி எடுத்திருக்கீங்க இது வரையும் எனக்கு தெரியல. ஸோ இனி வரும் நாட்கள்ல அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டா மட்டும்தான் நம்மளால எளிமையா தேர்வை எதிர்கொள்ளவே முடியும். ஸோ ஈஸியான ஒரு சாப்டர் தான். இப்போ இந்த ராக்கெட்கே நான் ஒரு சில ஐடியாஸ்லாம் தரேன். இந்த ஐடியாஸ் எல்லாம் இனி வரக்கூடிய அந்த எக்ஸாம்ஸ்க்கு நீங்க இன்ஃபியூஸ் பண்ணி எழுதும் போது தான் நீங்க கன்ஃபியூஸ் ஆகாம பேப்பரை வந்து என்ன பண்ணலாம், கரெக்ட் பண்ண வைக்கலாம், எளிமையா மார்க்கை பெறலாம். இப்போ நான் ஒரு எவாலுவேட்டரா இருக்கேன்னு வச்சுக்கோ. ஈவன் நானும் வந்து பேப்பர் எவாலுவேட் பண்ணியிருக்கேன். என்னுடைய டிப்ளமோ காலேஜ்ல முடிச்சுட்டு நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை பார்க்கும்போது டிப்ளமோ பேப்பர்ஸ்லாம் எவாலுவேட் பண்ணியிருப்பேன். ஒரு கண்டினியூஸாக மார்னிங் ஒரு 25 பேப்பர்ஸ், ஆஃப்டர்நூன் ஒரு 25 பேப்பர்ஸ் தான் கொடுப்பாங்க. ஸோ எல்லாருமே அதே கேள்வி அதே பதில் தான் அளிச்சிருப்பாங்க. ஆனா presentation of the paper is very important. நான் அதுக்கு தான் இங்க தான் சொல்லிட்டாங்க பிரசன்டேஷனுக்குலாம் மார்க் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் பிரசன்டேஷன் சொல்றது இங்க எப்படி பிரசன்ட் பண்ண போறீங்க, உன்னுடைய ஆன்சர்ஸ் எப்படி டிஃப்ரெண்ட் வேல எனக்கு பிரசன்ட் பண்ண போறேன், இதை தான் நான் பத்தி பேச போறேன். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த 25 பேப்பர் திருத்தும் போது எனக்கு சலிப்பாயிடும், ஒரே ஆன்சர் தான் வரும்னுட்டு. அதுல கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஆன்சரை பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் எனக்கு கொடுக்க தோணலாம். அது போலதான் இங்கேயுமே உன்னுடைய ஆன்சர்ஸ் எனக்கு டிஃப்ரெண்டா எனக்கு கொடுக்கும்போது அதுல நான் மார்க் கொடுக்க போறேன். இப்போ இங்க நம்ம என்னென்னலாம் நான் சொல்ல போறேன் அந்த பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல இம்பார்ட்டன்டான பாயிண்ட்டை நீங்க அப்படியே ஹைலைட் பண்ணி காமிங்க, உங்களுக்கு மார்க் வருவதற்கு கேரண்டி கண்டிப்பா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ராக்கெட்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராக்கெட்னா என்ன? ராக்கெட் is one mission, அவ்வளவுதான். இது வந்து ஒரு மிஷன். என்ன பண்ண போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்பேஸ்ல நம்மளுடைய நம்ம ஸ்பேஸ்ல, அதாவது வந்து வானிலையில என்னென்னலாம் ஆராய்ச்சி பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதற்கான செயற்கைக்கோள்களான சேட்டலைட்ஸ் ஆகட்டும், இல்ல மனிதர்கள் ஆகட்டும், இல்ல மனிதர்களே இல்லாம போற சேட்டலைட்ஸ் ஆகட்டும், எல்லாத்தையுமே போய் வானத்துல நிலைநிறுத்துவதற்கு தான் எது பயன்படுது? ராக்கெட்ஸ் பயன்படுது. ராக்கெட்டே ஒரு மிஷின். அப்ப நம்மளாம் ஏறி போறதுக்கு எப்படி ஒரு பஸ் வந்து டிராவல் பண்றதுக்கு சௌகரியமா இருக்கும், அந்த மாதிரி ராக்கெட்டுன்ற ஒரு மிஷினை பயன்படுத்தி தான் மேல அனுப்புறாங்க. சேட்டலைட்ஸ் எல்லாம் அனுப்பி அங்க போயிட்டு ஒரு வட்டப்பாதையில நிலைநிறுத்தத்துக்காகட்டும், இல்லைன்னா நம்மளுடைய மானிட்டர் பண்றதுக்காகட்டும், ஸ்பையிங்க்கெல்லாம் கூட சேட்டலைட்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்றாங்க. இப்போ அதர் கண்ட்ரீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு மேல வந்து ஒரு சேட்டலைட்டை சுத்த வச்சுட்டு இந்தியாவில் என்ன நடக்குதுன்னு அப் டு டேட் வந்து தெரிஞ்சு வச்சுப்பாங்க. ஆனா அப்படி இல்லாமல் கண்ணை தூவிட்டு தான் நம்ம என்ன ஒரு சோதனை பண்ணோம், பொக்ரான் வெடிகுண்டு சோதனை எல்லாம் பண்ணோம், சேட்டலைட் கண்ணிலே மண்ணை தூவிட்டு. ஈவன் அது பிளாஸ்ட் ஆனோடனே தான் இந்த மாதிரி ஒரு இந்தியாவில் ஒரு அணுகுண்டு சோதனை நடத்திருக்காங்கன்றதே தெரிய வந்துச்சு. அந்த மாதிரிலாம் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வெதர் மானிட்டரிங், இப்போ வந்து நம்ம வந்து புயல் வருது, மேண்டஸ் புயல் வந்துச்சு இப்போ ரீசெண்டாக சொன்னாங்க, இங்க நகருது அப்படி நகருது அப்படின்னு சொன்னாங்க. எப்படி அதெல்லாம் சேட்டலைட் மானிட்டரிங் தான். ஸோ எல்லாத்துக்குமே சேட்டலைட் வந்து அவசியமா இருக்கு. அந்த சேட்டலைட்டை வானத்துல கூட்டிட்டு போய் நிலைநிறுத்தத்துக்கு எதுதான் பயன்படுது? ராக்கெட் தான் பயன்படுது. அதை பத்தி தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல விவரிச்சிருப்பாங்க. ராக்கெட் அண்டத்தை ஆய்வு செய்வதற்காக விண்ணில் இருந்து செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாயிண்ட்லாம் சொல்லியிருப்பாங்க. இதை தான் நான் உனக்கு சுருக்கி சொல்றேன், ஓகேவா? இந்திய அளவுல நம்ம நாடு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இஸ்ரோ வந்து இந்திய அளவுல நம்ம கிட்டத்தட்ட உலக அளவுல நம்ம 91வது இடத்துல இருக்கோம். என்னது உலக அளவுல அந்த எல்லா விஷயத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம், ஸ்பேஸ் டெக்னாலஜிஸ் பத்தி தெரிஞ்சுக்கிற விஷயத்துல ஓவரால் பர்சன்டேஜ் வந்து நம்ம 91% வந்து அட்டைன் பண்ணிட்டோம். நம்மளுடைய சாதனைகளை வந்து முறியடிக்க முடியாது. இந்தியா வந்து ஆளுள்ள செயற்கைக்கோளையும் வானத்துக்கு அனுப்பிச்சிட்டோம், ஆளில்லா செயற்கைக்கோளையும் வானத்துக்கு அனுப்பிச்சிட்டோம், அன்மேண்ட் வெஹிக்கோளையும் அதாவது வந்து ட்ரை பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ அதுக்கான ப்ராஜெக்ட்ஸ்லாம் தான் போயிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நிலவுலையும் சரி செவ்வாய் கிரகத்தையும் சரி ஆராய்ச்சி பண்றதுக்கும் இந்தியா தன்னுடைய முதற்கட்ட முயற்சி எடுத்து நல்ல வெற்றிகரமா முடிச்சு அதெல்லாம் வந்து செயல்படுத்தி நிறைய விஷயங்கள்ல இந்திய துறை வந்து நிறைய இடத்துல சாதிச்சுட்டு இருக்கு. அதாவது இஸ்ரோ வந்து சாதனை பண்ணாத இடமே இல்லை. ஏன்னா அது எல்லாமே நம்மளுடைய விண்வெளி வீரரான அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய நிறைய முயற்சிகளும் அதுல அடங்கி இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம ராக்கெட் வந்து என்னென்ன இது பண்றாங்கன்றதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல சொல்லிட்டாங்க. ஸோ இதுல வந்து கொஸ்டின் வந்து இது ராக்கெட்டை பத்தின ஜஸ்ட் அன் இன்ட்ரோடக்ஷன், இதெல்லாம் நமக்கு கொஸ்டினா வராது. ராக்கெட்டினுடைய பகுதிகள், ஓகேவா? ஸோ இந்த இடத்துல தான் கொடுத்துருக்காங்க பாரு, ராக்கெட்டினுடைய பகுதிகள், அதை பத்தி தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்ல போறேன். இந்த கொஸ்டின்ல என்ன இருக்குன்றதை கவனிச்சுக்கோங்க. முதல்ல ராக்கெட்டோட 4 பகுதிகள் இருக்கு. என்னன்னா structural system, payload system, guidance and propulsion. இங்கிலீஷ்ல சொல்ல போனா 4 பார்ட்ஸ். தமிழ்ல கட்டமைப்பு, பணிச்சுமை, வழிகாட்டும், செலுத்தும் அமைப்பு. ஸோ இந்த 4 சிஸ்டம் இருக்கு. இது எப்படி இருக்குன்னு நான் இந்த படத்துல உனக்கு விவரிச்சிருக்கேன். ஓகேவா? கீழே இருக்க படத்துல உனக்கு விவரிச்சிருக்கேன், இந்த படத்தை பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த ராக்கெட்கான படம். சோ இதுல நான் சொன்ன ஃபர்ஸ்ட் சிஸ்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் சிஸ்டம். கிட்டத்தட்ட இது வெளிப்புற அமைப்பை கொண்டது. ஓகேவா? ராக்கெட்டினுடைய வெளிப்புற தோற்றம் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் சிஸ்டம். சோ என்ன அப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா அதிக எடையுள்ள ஒரு பொருட்கள் இருக்கக்கூடாது. மெஜாரிட்டி வந்து என்ன பயன்படுத்துவாங்கன்னு பாத்தீங்கன்னா மெஜாரிட்டி வந்து எதை பயன்படுத்துவாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சர் சிஸ்டத்துல வந்து அதிக எடையுள்ள பொருட்களை பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா வலிமையுள்ள பொருட்களை பயன்படுத்துவாங்க. அப்போ எது வலிமையுள்ளதா இருக்கணும் ஆனா அதிக எடை இல்லாம இருக்கணும் அப்படின்ற ஒரு மெட்டீரியல்ஸ் இருக்கு. ஸோ ஸ்ட்ரக்சர் சிஸ்டத்துல நம்ம பெரும்பாலும் பயன்படுத்துறது டைட்டானியமும் அலுமினியமும் தான் பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. இந்த ரெண்டும் தான் அதிக அளவுல யூஸ் பண்றது. எது எது? Titanium, aluminium. So இதை வந்து நீ ஒரு எக்ஸாம்பிள் எழுதும் போது ஸ்ட்ரக்சரல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம what are the parts of satellite sorry rocket அப்படின்னு கேட்கும் போது ஸ்ட்ரக்சரல் சிஸ்டத்தை பத்தி தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். அப்ப ஸ்ட்ரக்சரல் சிஸ்டம் கட்டமைப்புன்னு அப்படின்னு சொல்லும் போது நீ அந்த பாயிண்ட்டுக்கு பக்கத்துல என்ன எழுதணும்? தயவு செஞ்சு சொல்றேன், இதை நான் உள்ள எழுதுனேன் உள்ள எழுதுனேன்லாம் சொல்லாதீங்க. ஸ்ட்ரக்சரல் சிஸ்டம் சொன்னதுக்கு அப்புறமே அது பக்கத்துல TI plus AL எவ்வளவோ எழுதுறீங்க, இந்த மென்ஷன் பண்ணுங்க. இதை மென்ஷன் பண்ணும் போதே அட்ராக்டா தெரிஞ்சிடும், ஓ இவனுக்கு டைட்டானியம் அலுமினியம் பத்தி தெரிஞ்சிருக்கு, அதுதான் ராக்கெட்டினுடைய மேல் பகுதியா பயன்படுத்துவாங்கன்ற விஷயம் தெரிஞ்சிருக்கு. அப்ப அவன் அந்த பாயிண்ட் உள்ள நல்லாவே டிஸ்கிரைப் பண்ணிருப்பான். சோ இதை படிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஓகேவா? டைட்டானியம் அலுமினியம் சொல்லிட்டு. அப்போ இது வந்து மேல் பகுதி. ஏன் நான் சொல்றேன்னா டைட்டானியமும் அலுமினியமும் எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஸ்டீல் போலவே இருக்கக்கூடிய இந்த டைட்டானியம் ஸ்டீலை விட 40%, ஸ்டீலை விட 40% எடை குறைந்ததா இருந்தாலும் அதை விட 40% வலிமை அதிகமா இருக்குமா. ஸ்டீலை விட எடை குறைஞ்சிருக்கும், ஆனா ஸ்டீலை விட வலிமை அதிகமா இருக்கும். ஸோ எதாலையுமே பிரேக் பண்ண முடியாது. ஏன்னா ஸ்ட்ரக்சர் உள்ள இருக்கக்கூடிய எல்லாமே பாதுகாப்பா மேல போனோம்னா அதிக எடை உள்ளதை நம்ம ஏற்கனவே ராக்கெட் ரொம்ப எடை தான். ஸோ அந்த மேல இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சரையும் அதிகமா எடை பொருத்த முடியாது. ஸோ அதையும் தாங்கிட்டு எடுத்துட்டு போனோம் அப்படின்னா வெளியுள்ள எந்த பொருட்களாலும் அது பாதிப்பும் அடையக்கூடாதுன்னா வலிமையுள்ள பொருளாகவும் இருக்கணும், எடை குறைந்த பொருளாகவும் இருக்கணும். அதுதான் ஸ்ட்ரக்சரல் சிஸ்டத்துல பயன்படுத்த முடியும். நெக்ஸ்ட் பேலோட், இது ரெண்டாவது. அதுக்கு அடுத்தது கைடன்ஸ், லாஸ்ட் ப்ரொபல்ஷன். ஸோ இதுல எது எதெல்லாம் முக்கியம்னு பார்த்துக்கோ. பேலோட் அப்படின்னா என்ன? இப்ப நான் சொன்னது இதுதான் சொல்லியிருப்பாங்க. நான் இதுதான் இந்த கட்டமைப்பு அமைப்புன்னு சொன்னதுக்கு பதில் பக்கத்துல என்ன எழுத சொல்லிட்டேன், டைட்டானியம் பிளஸ் அலுமினியம் எழுத சொல்லிட்டேன். ஓகேவா? சோ அடுத்தது பணிச்சுமை அமைப்பு. பணிச்சுமை பேலோட் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ராக்கெட்டை போயிட்டு ஒரு சுற்றுவட்ட பாதையிலேயோ அல்லது நீ நினைக்கக்கூடிய இடத்திலேயோ நிறுத்துறதுக்கு வந்து பயன்படுத்துறது தான் இந்த பணிச்சுமை அமைப்பு, பேலோட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அதாவது நீ என்னென்னலாம் நம்ம தான்மா ஒரு நான் மனுஷன் இப்ப நான் ராக்கெட்ல போறேன் அப்படின்னா நான்லாம் இந்த பேலோட் சிஸ்டம்ல தான் போய் உட்காருவேன். அதே மாதிரி நான் ஏதோ ஒரு செயற்கைக்கோளை எடுத்துட்டு போய் நிலைநிறுத்தணும்னு நினைக்கிறேன்னா அந்த சேட்டலைட் எல்லாம் எதுல வைப்பேன்? இந்த பேலோட் சிஸ்டம் பணிச்சுமை அமைப்புல தான் வைப்பேன். அது பேரே என்ன இருக்கு? பணிச்சுமை. யார் பணி செய்ய போகிறார்களோ அவர்களை சுமந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு பே லோட். யார் அங்க போயிட்டு லோட்னா ஏத்திக்கிறது, சுமை. அங்க போய் யார் வேலை செய்ய போறாங்களோ அவங்களை ஏத்திக்கிறது. சேட்டலைட் வேலை செய்யுதுன்னா சேட்டலைட் ஏத்தின்னு போவோம், மனுஷங்க வேலை செய்யறாங்கன்னா மனுஷங்களை ஏத்தின்னு போவோம். சோ அந்த இடம் வந்து ராக்கெட்டினுடைய மேல இருக்கும். சோ இந்த பணிச்சுமையானது ராக்கெட்டின் திட்டப்பணிகளை சார்ந்தது. இதுலதான் வந்து என்ன, நான் எந்த மாதிரியான சேட்டலைட்டை வைக்கணும், மனுஷன் போறானா மனுஷன் இல்லாம போறானா எல்லாத்தையுமே முடிவு பண்ணும். தகவல் தொடர்பு, வானிலை ஆய்வு, உளவு பார்த்தல், கோள்களை ஆராய்தல் போன்ற செயற்கை கோள்கள்லாம் அங்கதான் வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
புவியின் சுற்றுவட்ட பாதைக்கு அல்லது நிலவின் மேற்பரப்புக்கு மனிதர்களையும் கொண்டு செல்வதற்கு ஏற்றவாறு இந்த ராக்கெட்டுகள் உருவாக்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. அப்போ ஒண்ணு புவியினுடைய சுற்றுவட்ட பாதைக்கு போனோம், அல்லது எங்க போனோம், நிலவின் மேற்பரப்புக்கும் நம்ம அழைச்சிட்டு போறது. நெக்ஸ்ட் வழிகாட்டும் அமைப்பு. வழிகாட்டும் அமைப்புன்றது மூணாவது பார்ட்னு சொல்லியிருந்தேன். வழிகாட்டும் அமைப்புனா என்னன்னா ராக்கெட் எப்படி போகணும். இதுனா கோயம்புத்தூர் டு ஈரோடு பஸ் அப்படி டைரக்டா போறதுக்கு கிடையாது. அங்க ராக்கெட் போகக்கூடிய வழியில நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஏற்கனவே நம்ம அனுப்பிய ராக்கெட்டுகள் வெடிக்கும். அதாவது மேல போகும்போது ராக்கெட்லாம் கழண்டிடும், உள்ள இருக்க சேட்டலைட் மட்டும் தான் போய் நிலைநிறுத்தப்படும். அந்த சிதறிய பாகங்கள்லாம் திருப்பி பூமிக்கு வரப்போறது இல்லை. அது மேலேயே அந்த வளிமண்டல தாண்டி இருக்கக்கூடிய அந்த இடத்துலயே அதெல்லாம் பிஞ்சு சுத்திட்டு இருக்கும். அது அப்படி இருக்கக்கூடிய பொருட்கள் மேல நம்ம அனுப்பக்கூடிய எந்த விதமான இதுவும் அதை போய் டச் பண்ணாம அழகா போய் சேரணும். அப்ப அந்த இடத்துல வழிகாட்டும் அமைப்புன்றது ரொம்ப முக்கியம். எப்படி ஒரு பஸ்ஸுக்கு கண்டக்டர் அவசியமோ அந்த மாதிரி ஒரு ராக்கெட்டுக்கு வழிகாட்டும் அமைப்புன்றது ரொம்ப முக்கியம். அப்படி போகும்போது அதுல என்னென்னலாம் இருக்கும்னு பாத்தீங்கன்னா சென்சார்ஸ் இருக்கும். ஓகேவா? எங்க இடத்துல எந்த இடத்துல வந்து ராக்கெட்டினுடைய கீழ்பாகம் கழண்டி விழலாம், எந்த இடத்துல நீங்கெல்லாம் கழண்டி போகலாம், அந்த சென்சார்லாம் அதை தான் முடிவு பண்ணும். கணினி நம்மளுடைய சிக்னல்ஸ், பூமியில இருக்கிறவங்களையும் ராக்கெட்ல போறவங்களையும் கான்டாக்ட் பண்றதுக்கு அந்த சிக்னல்ஸ் அந்த கம்ப்யூட்டர்ஸ் வச்சு பண்ணிப்பாங்க. ரேடார் முக்கியமா இதை நீங்க பக்கத்துல மென்ஷன் பண்ணணுமா, இந்த இடத்துல வழிகாட்டும் அமைப்புன்னு சொல்லிட்டு ரேடார் அண்ட் சென்சார்ஸ் சொல்லிட்டு போடுங்க. எதை போடுறீங்களோ இல்லையோ, ரேடார்ஸ் அண்ட் சென்சார்ஸ். ஸோ அந்த ரேடார் கருவிகளும் சென்சார்னா உணர்விகள்னு சொல்றாங்க தமிழ்ல. சோ இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ரேடார்னா என்னன்னு தெரியும், ரேடியோ டிடெக்ஷன் அண்ட் ரேஞ்சிங்னு சொல்லுவாங்க. சோ அது என்ன வகையில நமக்கு பயன்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம புவியினுடைய வட்டப்பாதைக்கு நான் எடுத்துட்டு போகும்போது நடுவில் எதனா டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சுன்னா இது வந்து வவ்வாலை வச்சு, வவ்வாலுடைய மீயொலி கான்செப்ட் வச்சுதான் இது ரேடாரே கண்டுபிடிச்சாங்க. இப்ப நான் என்னுடைய இது நான் எழுப்பக்கூடிய ஒலி வந்து அங்க போயிட்டு என் மேல ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா அங்க ஏதோ தடை இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்னுடைய பாதையை என்ன பண்ணிப்பேன், மாத்திப்பேன். சோ அந்த மாதிரி கான்செப்டுக்கு தான் பயன்படுது. அப்ப வழிகாட்டும் அமைப்புன்றது பக்கத்துல இது எழுதிட்டாலே பையனுக்கு தெரிஞ்சிருக்கு, தேவையில்லாம செக் பண்ண வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிப்பாங்க. அடுத்தது உந்து விசை அமைப்பு, இதுதான் லாஸ்ட் ப்ரொப்பல்ஷன். ஓகேவா? கிட்டத்தட்ட 50% மேல இதுதான் இடத்தை ஆக்குபை பண்ணிருக்கும் ஒரு ராக்கெட்டுக்கு. ஏன்னா எரிபொருளே இங்கதான் வைக்க போறோம். உந்து விசைனா என்ன? எரிபொருள். சோ ஃபியூயல்ஸ் போட்டுருங்க. தமிழ்ல எரிபொருள் எழுதிருங்க, இங்கிலீஷ்ல ஃபியூயல்ஸ் அண்ட் ஆக்சிடைசர்ஸ் அப்படின்னு எழுதுங்க. என்னது? ஃபியூயல்ஸ் அண்ட் ஆக்சிடைசர்ஸ் எழுதுங்க. தமிழ்ல எரிபொருள் மற்றும் என்னவோ ஒண்ணு வரும் இதுல தெளிவா எனக்கு தமிழ்ல எனக்கு சரியா வந்து தெரியல. ஆக்சிகரணியும் இருக்கும். எரிபொருள் மற்றும் ஆக்சிகரணியும் போட்டுருங்க. இங்கிலீஷ் மீடியத்துல ஃபியூயல்ஸ் அண்ட் ஆக்சிடைசர்ஸ் அப்படின்னு போட்டுருங்க. ஸோ இதுதான் கிட்டத்தட்ட 50% மேல ராக்கெட்ல இடம் பிடிக்க போற ஒரு பகுதி. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ராக்கெட்டை மேல எடுத்துட்டு போறதுக்கு அதுதான் உதவுதே நமக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம ராக்கெட்டை போயிட்டு பயனுள்ள இடத்துல போய் கரெக்டா உட்கார வைக்கிறதுல இருந்து எல்லா விஷயத்துக்குமே ஒரு எரிபொருள்னா இங்க இருந்து அங்க போக முடியாது. அதனால முக்காவாசி கிட்டத்தட்ட அரைவாசிக்கும் மேல இதுதான் அந்த ராக்கெட்ல இடத்தை பிடிக்க போகுது. அதனால இதை எப்படி நீ எழுதணுன்றதை நான் சொல்ல போறேன். இப்ப இந்த மாதிரி ராக்கெட் மாதிரி ஒரு படம் இருக்குன்னா இது எக்ஸாக்டா போட வேணாம், உள்ள போயிட்டு இதெல்லாம் வரைய சொல்லல. இந்த மாதிரி சும்மா அழகா ஒரு அவுட்லைன், இப்படி ஒரு அவுட்லைன் மட்டும் கொடுங்க. இந்த மாதிரி ஒரு அவுட்லைன் கொடுத்து இது ராக்கெட் மாதிரி வரைய வச்சுட்டு, இது பார்த்தாலே ஒரு ராக்கெட் மாதிரி இருக்குமா? இங்கேயே வந்து ஸ்ட்ரக்சரல், ஓகேவா, வடிவமைப்பு, ஸ்ட்ரக்சரல் சிஸ்டம் அப்படின்னு எழுதிடுங்க. ஓகேவா? இது வந்து பேலோட். நெக்ஸ்ட் வேற என்ன இருக்கு? கைடன்ஸ், இன்னொன்னு வந்து ப்ரொபல்ஷன். இந்த மாதிரி எழுதிட்டீங்கன்னா அது பக்கத்துல இந்த மாதிரி 4 பார்ட்டா நீங்க தனியா எழுதுனீங்கனாலும் சரி, இல்ல எப்படி எழுதிருந்தாலும் சரி, என்ன பண்ண போறீங்கன்றதை தெளிவா சொல்லிடுறேன் பாருங்க. இந்த பக்கத்துல என்ன எழுத போறீங்கன்றதை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு பர்சன்டேஜ்ல டிக்ளேர் பண்ணுங்க. இப்போ கட்டமைப்பு அது வந்து எனக்கு ராக்கெட்ல 10% இடம் பிடிச்சிருக்கும். பேலோட் பணிச்சுமை வந்து எனக்கு 20% இடம் பிடிச்சிருக்கும். இதுவும் 20% இடம் பிடிச்சிருக்கும். இது வந்து 50% இடம் பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி சதவீதத்துல நீ மென்ஷன் பண்ணனா ஓகே பையனுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ ராக்கெட்னு எடுத்துக்கிட்டா அதுல ப்ரொபல்ஷன் சிஸ்டம், அதாவது செலுத்தும் அமைப்பு என்ன வந்துன்னா 50% இடமும், வழிகாட்டும் அமைப்பு 20%, பணிச்சுமை 20%, கட்டமைப்பு 10% இடத்தையும் பிடிக்கும் அப்படின்றது நீ ஒரு பர்சன்டேஜ்ல டிக்ளேர் பண்ண மாதிரி அவங்க நினைச்சுப்பாங்க. சோ அது உனக்கு எளிமையா இருக்கும், பாக்குறவங்களுக்கும் சுலபமா இருக்கும். ஓகேவா? இது ராக்கெட்டை பத்தின ஒரு சில விஷயங்கள். சோ எங்கெங்க என்னென்ன எழுதணும்ன்றதை சொல்லிட்டேன், பக்கத்துல அதெல்லாம் மஸ்ட் எழுதிருப்பாங்க. அடுத்தது இயங்கு பொருள், எதெல்லாம் நம்ம ராக்கெட்டை இயங்குது, எதெல்லாம் ராக்கெட்டை இயக்குதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. சோ இது நல்லா ஓகே. நம்ம கிட்ட வந்து ராக்கெட்டுக்கு எரிபொருளா பயன்படுத்துறது 3 வகையான எரிபொருட்கள் இருக்கு. ஒன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா திரவ இயக்கு பொருட்கள், திண்ம இயக்கு பொருட்கள், கிரயோஜெனிக் இயக்க பொருட்கள்னு சொல்றாங்க. இதுல அட் பிரசன்ட் இது ரொம்ப முக்கியம், தற்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு இடத்துல ஒரு கோடை போட்டு தற்போது அதிக அளவில் பயன்படுத்தப்படுவது இதுதான், தற்போது அதிக அளவில் பயன்படுத்தப்படக்கூடியது அப்படின்றது மென்ஷன் பண்ணுங்க. அப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த திண்ம இயக்க பொருட்களை தவிர திரவ இயக்க பொருட்களும் கிரயோஜெனிக் இயக்க பொருட்களும் தான் அதிக அளவில் பயன்படுது. ஏன் திண்ம இயக்க பொருட்கள் அதிக அளவில் பயன்படுத்துறது இல்லைன்னு பாத்தீங்கன்னா, ஒன்ஸ் திண்ம இயக்க பொருட்களை வந்து நம்ம பத்த வச்சிட்டோம்னா அதை அணைக்க முடியாது, அவ்வளவுதான், மேட்ரு ஓவர் அப்படின்ற மாதிரி ஆயிடும். திண்ம இயக்க பொருட்கள் ஒண்ணு பத்திக்கிச்சுன்னா அதுக்கப்புறம் அதை அணைக்கிறது கஷ்டம், முடியாது. அதனாலதான் அதை வந்து அதிகமா இப்போ பயன்படுத்துறது இல்ல. ஸோ ராக்கெட்ல இப்போதைக்கு திரவ இயக்க பொருட்களும் கிரையோஜெனிக் இயங்கு பொருட்களும் மட்டும்தான் அதிக அளவில் பயன்படுத்துறாங்க. சோ இதுலயும் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, திரவ இயக்க பொருட்கள் அப்படின்னு சொல்லும் போது உள்ள நீ 1000 எழுதலாம், ஆனா அந்த பாயிண்ட் மேல காமிக்கிறது ரொம்ப முக்கியம். சோ திரவ இயக்க பொருட்கள் எழுதிட்டு திரவ ஹைட்ரஜனும் அதே மாதிரி எத்தில் ஆல்கஹால், இந்த ரெண்டு பேரை ரொம்ப மென்ஷன் அழகா பண்ணிடுங்க. திரவ ஹைட்ரஜன், சோ எது இல்லையோ இல்லையோ இதை மென்ஷன் பண்ணிடுங்க. லிக்விட் ஹைட்ரஜன் சொல்லுவாங்கம்மா இங்கிலீஷ்ல. சோ லிக்விட் ஹைட்ரஜன் அப்படின்னு பக்கத்துல போட்டுட்டேன்னா அதுதான் திரவ இயக்க பொருட்கள்ல முக்கியமான திரவ இயக்க பொருட்களா பயன்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது எப்படி சார் யூஸ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த ஏன் இந்த திரவ ஹைட்ரஜன் சொல்றோம்ல, அதையும் அது கூட சில ஆக்சிடைசர்ஸ், ஆக்சிகரணின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்தையும் ஒன்னா வச்சுட்டு நம்ம எரிச்சோம்னு வச்சுக்கோங்க. அப்ப அது ரெண்டுமே ரியாக்ட் பண்ணி என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா பத்த வைக்க ஆரம்பிக்கும். ஸோ அது எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா புவியீர்ப்பு விசையை விட அதிக மடங்குல இருக்கணும். அதனுடைய பத்த வைக்கும் பொழுது அதுல இருந்து வரக்கூடிய எனர்ஜி வந்து எப்படி இருக்கணும்னா புவியீர்ப்பு விசையை விட அதிக அளவில் இருக்கணும். அப்பதான் ஒரு ராக்கெட்டை புவியீர்ப்பு விசையும் தாண்டி அந்த பொருளை மேல என்ன பண்ணும், எடுத்துட்டு போறதுக்கு உதவும். இப்போ ஒரு பொருள் நமக்கே தெரியும் நம்ம பூமியில புவியீர்ப்பு விசை இருக்குன்னு, இப்படி தூக்கி போட்டா மறுபடியும் அது கீழே தான் வரணும். அப்படின்னா ராக்கெட் திருப்பி வரக்கூடாது இல்ல, அதனால அது புவியீர்ப்பு விசையும் காட்டிலும் அதிக அளவுல இருக்கணும். அப்ப நீ அந்த பாயிண்ட் எப்படி மென்ஷன் பண்ணணும்னா, இதில் ஏற்படக்கூடியது புவியீர்ப்பு விசையை காட்டிலும் உந்து விசை அதிகமா இருக்கணும் அப்படின்னு நீ போட்டனா இது உனக்கு ஒரு பாயிண்ட். உந்து விசை அதிகமா இருக்கு, புவியீர்ப்பு விசையை காட்டிலும் உந்து விசை அதிகமா இருக்குன்ட்டு ஒரு பாயிண்ட் போட்டனா அவங்க புரிஞ்சுப்பாங்க. அப்ப திரவ ஹைட்ரஜன் வந்து புவியீர்ப்பு விசையை காட்டிலும் அந்த உந்து விசை எதுல இருந்து வருது? திரவ ஹைட்ரஜன். ஓகேவா? திரவ ஹைட்ரஜன் பிளஸ் வேற எதுல? ஆக்சிடைசர் பிளஸ் ஆக்சிகரணி அப்படின்னு எழுதி விட்டுரு. ஓகேவா? ஆக்சிகரணி இந்த மாதிரி எழுதி விட்டுட்டேன்னா ஓ அவனுக்கு பையனுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப திரவ ஹைட்ரஜனும் ஆக்சிகரணியும் சேர்ந்தா உந்து விசை வரும். அப்ப அது எப்படி இருக்குமா? இதை விட புவியீர்ப்பு விசையை விட அதிகமா இருக்கும். அப்ப கிராவிடேஷனல் ஃபோர்ஸை விட நமக்கு என்ன இருக்கணும்? வரக்கூடிய அந்த ஃபோர்ஸ் அதிகமா இருக்கணும்ன்றதை தான் நீ மென்ஷன் பண்ற. திண்ம இயக்க பொருள். சோ இந்த திண்ம இயக்க பொருள்ல எது வந்து பயன்படுத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா பாலியூரித்தின் மற்றும் பாலிபியூட்டானைன். சோ அதுல வந்து நீ தெளிவா எழுதிரு. திண்ம நான் வந்து சொல்லிட்டேமா, மெட்டீரியல்ல திண்ம இயக்க பொருள் ரெண்டாவதா கொடுத்துருக்காங்க. ஆனா நீ என்ன கொடுத்துக்கோ, கிரையோஜெனிக் இயக்க பொருளே கொடுத்துக்கோ. ஏன் அப்படின்னு பார்த்தா இதுதான் இப்ப பயன்படுத்துறல்ல. சோ பாலியூரித்தின் இது மட்டும் போட்டுக்கோமா, பாலியூரித்தின் இதை போட்டுக்கோ. சோ திண்ம இயக்க பொருட்களால் எரிபொருளும் ஆக்சிகரணியும் ஒன்றாக வைக்கப்பட்டுள்ளன. இவற்றை எரியூட்டும் போது இவற்றை எரிந்து வெப்ப ஆற்றலை வெளியிடுகின்றன. திண்ம இயக்க பொருள் எரிய தொடங்கிய பின் அவற்றை நிறுத்த இயலாது. இதுதான் நான் டிராபேக்னு சொல்லியிருந்தேன். அப்போ ஒன்ஸ் அந்த சாலிட் ஃபியூயல் வந்து எரிய ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம அதுக்கப்புறமா என்ன பண்ண முடியாது, அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது, நிறுத்த முடியாது. ஸோ அதனால தான் இதை ஒரு பெரிய டிராபேக்கா கருதி நவே டேஸ் இதை வந்து அதிக அளவில் பயன்படுத்துறது கிடையாது. அதுவே ஒரு டிராபேக். அடுத்தது கிரையோஜெனிக். கிரையோஜெனிக்ன்றது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இது வந்து அடுத்த முக்கியமான ஒரு விஷயம், லிக்விஃபைட் கேசஸ் சொல்லுவாங்க. ஓகேவா? சோ இந்த வகையான இயக்க பொருட்கள் வந்து எரிய ஆரம்பிச்சிச்சுன்னா இதுக்கு தனியாலாம் தேவையில்லை. அதுவே என்ன பண்ணும், தனியான எரியூட்டுறதுக்கெல்லாம் தனியா தேவையில்லை. இது ஒன்றோடு ஒன்று சேரும் போது, அதாவது அந்த ஃபியூயல்ஸும் சரி ஆக்சிடைஸும் சரி ஒன்றோட ஒன்று இணையும் போது இது தானாவே பத்திக்கும். அப்ப எரிபொருளும் ஆக்சிகரணிகளையும் ஒன்றோடு ஒன்று இணைந்தால் இது தானாகவே பற்றி கொள்ளும் ஒரு நிலைமை ஏற்படுகிறது. அதனாலதான் இதையும் அதிக அளவுல பயன்படுத்துறாங்க. அதாவது லிக்விட் நைட்ரஜனும் இதுவும் சரிசமமா இப்ப இருக்கக்கூடிய ராக்கெட்ஸ்ல எல்லாம் வந்து அதிக அளவுல பயன்படுத்தி தான் உந்து விசை ஏற்படுத்தி இங்க இருந்து கிளம்பக்கூடிய அந்த ராக்கெட்டை வந்து மேல எடுத்துட்டு போயிட்டு நிக்க வைக்கிறாங்க. சோ கீழே வந்து துணைக்கோள்களை விண்ணில் செயல்படுத்தல. இது உன்னுடைய மூணாவது கொஸ்டினா கேட்பாங்க. எப்படி வந்து ஒரு துணைக்கோள்கள் வந்து விண்ணில செயல்படுத்த போறாங்க அப்படின்னா, ஒரு துணைக்கோளை வந்து விண்ணில செயல்படுத்துறதுக்கு முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ராக்கெட் ஆனது ஒரு கிளாம்ப். அடுத்தது கிளாம்ப்டு ஒரு ரெண்டு கிளாம்ப் மாதிரி இருக்கும். அந்த கிளாம்ப் போயிட்டு நீங்க படம்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த பக்கம் ஒரு ராக்கெட்டை நிலைநிறுத்தத்துக்கு இந்த பக்கம் ஒன்றும் இந்த பக்கம் ஒன்றும் கிளாம்ப் வச்சிருப்பாங்க. இந்த கிளாம்ப் இப்படி ரிலீஸ் ஆகும். ஓகேவா? இந்த கிளாம்ப் இப்படி ரிலீஸ் ஆன உடனே இங்க வந்து அதிவேகத்துல உந்து சக்தி வந்து ராக்கெட் மேல பறக்கவே ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கிளாம்ப்ஸ் வச்சுட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஸோ கிளாம்ப்ஸ் வச்சுட்டு இருப்பாங்கன்ற பாயிண்ட்டை முதல்ல சொல்லிடு. அடுத்தது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ராக்கெட்டில் உள்ள எரிபொருளானது எரியூட்டப்படும் போது அது மேல் நோக்கி போகிறது. ஸோ மேல் நோக்கி போகும்போது அதுல உள்ள தொலைப்பாட்டு கருவிகள் மூலம் அதை கண்ட்ரோல் பண்ணி நமக்கு எங்க வேணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல என்ன பண்ணலாம், நிலைநிறுத்திக்கலாம். ஒவ்வொரு வினைக்கும் இந்த ஒரு பாயிண்ட் ரொம்ப முக்கியமா, இது மூணாவது பாயிண்ட். ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. ஓகேவா? ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாயிண்ட் இருக்கும். ரியாக்ஷன்ஸ். ஸோ இது வந்து நியூட்டன்ஸ்னுடைய எத்தனாவது லா? தேர்ட் லா. ஸோ அதை வந்து நல்லா மென்ஷன் பண்ணுங்க. ராக்கெட் வந்து போய் நிலைநிறுத்தத்துக்கு முக்கியமான காரணமே நியூட்டனுடைய மூன்றாம் விதி. ஸோ ஒவ்வொரு வினைக்கும் சமமான, அதற்கு சமமான எதிர்வினை உண்டு இப்படின்னு சொல்லி அந்த பாயிண்டின் மூலமா தான். ஸோ இப்படி ஒன்று கிளம்புச்சுன்னா, இங்க ஃபோர்ஸ்ல ஒன்று அடிக்குதுன்னா ராக்கெட் அதுக்கேற்ற மாதிரி ஃபோர்ஸ்ல என்ன ஆகும், மேலே பறக்கும். அதனால அது கரெக்டா போயிட்டு அதனுடைய பொசிஷன்ல லேண்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கோ. ஸோ இம்பார்ட்டண்டா வேற எதுவுமே கேட்க மாட்டா எனக்கு தெரிஞ்சு. மூணே கொஸ்டின்ஸ் தான். ஸோ இங்கிலீஷ் மீடியத்தில் ஒரு அப்படியே கிளான்ஸ் கொடுத்துடலாமா? ஸோ என்னென்னலாம் கேட்பாங்க? பார்ட்ஸ் ஆஃப் the rocket கேட்பாங்க. பார்ட்ஸ் ஆஃப் the ராக்கெட்னா ஸ்ட்ரக்சரல் ஒன்று, பேலோட் ஒன்று, கைடன்ஸ் ஒன்று, ப்ரொபல்ஷன். தமிழ்லையும் என்னென்னன்றதை நான் சொல்லிட்டேன். ஸோ இதுக்கு அடுத்தது கேட்கணும் அப்படின்னா ராக்கெட்டை பத்தி எழுதி அதோட பர்சன்டேஜை போட்டுக்கோங்கன்னு சொன்னேன். ஸோ இதை பத்தி தான் சின்னதாக ஒரு பிட்டு கேட்பாங்க. ஸோ அடுத்தது டைப்ஸ் ஆஃப் ப்ரொப்பலன்ஸ் கேட்கலாங்க. ஸோ லிக்விட் இருக்கு, சாலிட் இருக்கு, கிரையோஜெனிக் இருக்கு. இதுல அதிக அளவில் எது பயன்படுத்துவாங்க? லிக்விடும் கிரையோஜெனிக் தான். ஏன் சாலிடை பயன்படுத்த மாட்டாங்கன்ற ரீசன்ஸும் கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது how to satellite, அந்த லான்ச்சிங் ஆஃப் சேட்டலைட் கேட்பாங்க. ஸோ அது என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் கொடுத்துரு. ஸோ இதுக்கான மெட்டீரியல் வேணும்னா எங்களுடைய டெலிகிராம் பேஜ் லைக் பண்ணி அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோ. ஸோ ஜாயின் பண்ணிட்டு அங்கே வந்து மெட்டீரியல் கலெக்ட் பண்ணி படிக்க ஆரம்பி. ஸோ மெயின்ஸ் பேப்பரை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ஒரு டிஃபரன்ஸ் ஐடியாஸ் நான் கொடுத்துருப்பேன் நான் நம்புறேன். ஸோ இந்த ஐடியாஸ் எல்லாம் பயன்படுத்தி அதை எழுதுறதுக்கு பாரு. ஏன்னா நம்ம வழக்கம் போல தியரி தியரியாக அடிக்கிறதுக்கு இது இடம் இல்லை. ஸோ நம்ம சொல்ல வர பாயிண்ட்ஸ் நச்சுன்னு சொன்னோம்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டு அழகாக மார்க் போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா கைஸ்? ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.